அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ரிட்டையர்ட் இந்தியன் நேவி ஆஃபீஸர். தமிழ்நாட்டில் பரவலாக இப்போது நிறைய இடத்துல ஒரு மொபைல் ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி awareness ஓரளவுக்கு இருந்தாலும் நிறைய பேருக்கு இன்னும் போய் சேரல அப்படிங்கிற காரணத்தினால இந்த பதிவை இது பண்ணுறேன். என்கிட்ட ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது, Colonel and Commander Defence Academy. இப்போ அதுலேருந்த ஒரு ட்ரைனிங்லேருந்து ஒரு பாய், ஒரு கேர்ள், ஒரு பையன், ஒரு பொண்ணு, இவங்களுக்கு நடந்த கால்ஸ் என்ன, அதை அவங்க என்கிட்ட என்ன ஷேர் பண்ணாங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு awareness கிடைச்சி நீங்கள் இந்த மாதிரி இதில் விழாமல் தப்பிக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட்டு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு நாள் சடனாக ஒரு நம்பர்லேருந்து கால் வருது. அந்த கால் அவங்க அட்டன் பண்ணும்போது எடுத்தோடனே ஒரு ஸ்டேஷன்ல இருந்து நான் போலீஸ் பேசுகிறேன்னு சொல்லி அவரோட நேம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி திட்டி நீ எல்லாம் ஒரு பொண்ணு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அவங்கள மென்டலாக சைக்காலஜிக்கலாக பிரேக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பொண்ணு ஆல்ரெடி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அந்த மூமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட ஃபோன் நம்பர் இன்னொரு பையனோட ஃபோனில் வந்து பார்த்தோம், அந்த பையனை நாங்கள் இப்போ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், உன்ன மாதிரி ஒரு 20க்கும் மேலே பொண்ணுங்களை ஆபாசமாக அவன் வீடியோ எடுத்து வச்சிருக்கான், அதில் உன்னோட வீடியோஸும் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு மொத்தமாக உடஞ்சிடுறாங்க. இதை இப்போ பக்கத்தில் இருக்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்களும் பயந்து அவங்களும் அந்த பொண்ணு அதிகம் திட்ட போற அந்த பொண்ணு வந்து சப்போர்ட் சிஸ்டம் இல்லாத அளவுக்கு உடையிற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் சுச்சுவேஷனை கொண்டு வராங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வரணும்னா நாங்கள் சொல்றதை செய்யணும். இதில் உங்களுக்கு கண்டினியூஸாக ப்ரெஷர் போடுறதுக்காக இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இருக்கிற ஊர் வந்து ஒரு திருச்சி அப்படின்னா உங்களை சென்னைக்கு உடனே வந்தாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா உங்களை நீங்கள் மதுரைக்கோ இல்லை ஈரோடுக்கோ கோயம்புத்தூருக்கோ நீங்கள் வரணும். அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ப்ரெஷரை உங்கள் மேலே போட்டு உங்களை யோசிக்க விடாமல் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் உங்கள் காலை ட்ராக் பண்ணுறோம், அதனால நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அவங்களும் இந்த கேஸில் இன்வால்வ் ஆயிடுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ரிலேட்டிவ்ஸோ உங்கள் பேரண்ட்ஸோ இந்த கேஸ்க்குள்ளே வரக்கூடாதுன்னா நீங்கள் அவங்க யாருக்கும் கால் பண்ணக்கூடாது. நீங்கள் யாருக்கு கால் பண்ணாலும் யாரு கூட தொடர்பு கம்யூனிகேட் பண்ணாலும் அவங்களையும் கண்டிப்பாக இந்த கேஸ்க்குள்ளே கொண்டு வருவோம்னு சொல்லி உங்களை பயப்படுத்துவாங்க. இது ஒரு வகை. இந்த விதத்தில் கடைசியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் உங்ககிட்ட பணம் கேட்க முயற்சி பண்ணலாம், இல்லை ஏதாவது ட்ரை பண்ணலாம். இந்த இடத்துல இந்த பொண்ணு கொஞ்சம் தெளிவாக இருந்ததுனால அவங்களோட ரிலேட்டிவ்ல ஒரு லாயர் இருந்தார், அவருக்கு இந்த காலை கனெக்ட் பண்ணி கான்ஃபரன்ஸ் காலில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கிருந்து வந்த கால் கட் ஆயிருச்சு. அந்த நம்பருக்கு மறுபடியும் கால் பேக் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வந்துருக்கு. இவங்க இது ப்ராப்பராக ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இது நடந்த அடுத்த நாளே இந்த ஆஸ்பிரண்ட் பாய் கிட்ட என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஆல்ரெடி இது நிறைய இடத்துல சொல்லிட்டு வர்றது தான், இந்த கொரியரில் வந்துட்டு நீங்கள் ட்ரக் இது பண்ணீங்க அந்த லிஸ்ட்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்றது. இந்த பாய்க்கு இதே தான் வந்தது. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டா அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் நார்மலாக விசாரிச்சு உங்கள் நேமில் வந்து டெல்லி போலீஸ்லேருந்து கால் பண்ணுறோம், நீங்கள் ட்ரக் கனெக்ஷன் இது பண்ணியிருக்கீங்க, உங்கள் நம்பரில் லிங்க் ஆயிருக்கு, உங்கள் ஆதார் நம்பரில் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரையும் பயப்படுத்தி அவரையும் வந்து பேனிக் சுச்சுவேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வயசான ஒருத்தரை வந்துட்டு இதே மாதிரி ஃபுல் டே வந்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் கம்மி, எனக்கு தெரிஞ்சவருக்கு வந்துட்டு நிறைய டாக்குமெண்ட்ஸே அனுப்பியிருக்காங்க whatsapp ல, பிடிஎஃப்ல, proper video call, police room setup, இது எல்லாமே பண்ணிட்டு வராங்க.
இந்த மாதிரி கால் வரும்போது நீங்கள் கொஞ்சம் சுதாரித்து, நமக்கு ஏன் இந்த மாதிரி கால் வருது, நாம் என்ன தப்பு பண்ணிடுறோம், நம்ம எந்த தப்பும் பண்ண தேவையில்லை, நம்ம எதுக்காகவும் பயப்படவே தேவையில்லை. அண்ட் உங்களுக்கு இப்போ சென்னையில் உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுங்க, நீங்கள் சென்னை போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த கேஸை ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேற்கொண்ட இதை வந்து இது பண்ணலாம். எஸ்பெஷலி இப்போ ரொம்ப வயசானவங்க, அவங்க ரேண்டமாலாம் யாருக்கும் கால் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியறதில்ல. அவங்க ஒன்று உங்கள் சோஷியல் மீடியா போர்ட்ஃபோலியோவை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன மாதிரி பர்சனாலிட்டி, உங்களோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறதும், சப்போஸ் இப்போ நீங்கள் நிறையா வெளியிடங்களுக்கு போகிறீங்க, ஃபாரின் ட்ரிப்லாம் போகிறீங்க, அந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்ககிட்ட பணம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களை பற்றி ஒரு அனாலிசிஸ், ஒரு ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கால் வருதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி நீங்கள் ஷாப்பிங் மால் போகிற இடத்துலையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம், உங்கள் மொபைல் நம்பர் எழுதிட்டு போங்க, லக்கி ட்ரா வருது, மொபைல் நம்பர் எழுதிட்டு போங்க, அந்த மாதிரி சொல்கிற இடத்துல தயவு செஞ்சு உங்களோட மொபைல் நம்பரை எங்கேயுமே ஃப்ரீயாக கொடுக்காதீங்க. எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு யாருமே இந்த உலகத்தில் ஃப்ரீயாக எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு யாராவது ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னா நீங்கள் தான் அந்த ப்ராடக்ட். இதை வந்து உங்கள் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எதுவுமே உங்களுக்கு எப்போவுமே ஃப்ரீயாக கிடைக்காது. மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் இந்த மாதிரி awareness இருக்கும். வயசானவங்க நிறைய பேருக்கு சடனாக இந்த மாதிரி உங்கள் ஆதார் நம்பர் பிளாக் ஆயிடுச்சு, ஒன் மோர் எனக்கே வந்த கால் இது, உங்கள் நம்பர் இன்னிலிருந்து டீஆக்டிவேட் ஆகிடும், ப்ரெஸ் 9 அப்படின்னு சொல்லி வருது. நம்ம நம்பர் டீஆக்டிவேட் ஆகாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி கால்ஸ் வரும்போது நீங்கள் தேவையில்லாமல் அந்த மாதிரி 9 அழுத்தி அதுக்கப்புறம் அது அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் உங்களை வந்து இன்டர்லாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த ஒரு விதத்துலையும் உங்களுக்கு நல்லா தெரியும், உங்கள் அக்கௌண்ட் பிளாக் ஆகாது, உங்கள் மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகாது. அப்படி ஆனாலும் ரிவைவ் பண்ணுற ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள். அவசரப்பட்டு நம்மளோட சோம்பேறித்தனத்தை தான் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் பேங்க்குக்கு வரணும், அதுக்கு 3 நாள் ஆகும், அதுக்கு நாங்கள் இப்போயே உங்களுக்கு 5 மினிட்ஸில் பண்ணி கொடுத்துறோம்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம மாட்டுறோம். ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வீடியோ நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் பகிரணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.